இந்த வீடியோல நேரடியாக ஒரு சவால் நான் சீமானுக்கு வைக்கிறேன். ஓகே, சீமான் என்கிட்ட வந்து பம்பினாரு, அதே மாதிரி ஆறு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டாரு. ஓகே, ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் நீ வந்து கொடு தமிழ்நாடு மக்களுக்கு. கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் உன் மேலே நான் வீடியோ போடுறதோ உன்னை விமர்சனம் பண்ணுறதோ நான் நிப்பாட்டி நிப்பாட்டிடுறேன். சரியா? கேஸ் கொடுக்க வேணாம், திமுக மேல வீண் பழி வர்றது வேணாம், நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏமாத்தப்பட வேணாம், கயல்விழி ஏமாத்தப்பட வேணாம், விஜயலட்சுமி சொல்லிட்டு இருக்குது உண்மையா, சீமான் சொல்லிட்டு இருக்குது உண்மையா அப்படின்ற குழப்பம் தமிழ்நாடு மக்களுக்கு வேண்டாம். அதனால இன்னைக்கு இந்த வீடியோ நான் நேரடியாக ஒரு சவால் நான் சீமானுக்கு வைக்கிறேன். ஓகே, அதாவது போன வருஷம் சீமான் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுத்துருதா சொல்லி திமுக காரங்களுக்கு இது தெரிய வேணாம், என் பொண்டாட்டி கயல்விழிக்கு இது தெரிய வேணாம், நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கும் தெரிய வேணாம், என்னை பத்தி எதுவுமே நீ பேசாத, என் மானத்தை வாங்கிறாத அப்படின்னு சீமான் என்கிட்ட வந்து பம்பினாரு. அதே மாதிரி ஆறு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டாரு. ஓகே, ஸோ இதை நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை நான் எங்க என் பேரலிசிஸ் ஆன எங்க அக்கா மேல சத்தியம் பண்ணி நான் சொல்றேன் இந்த வீடியோல. ஆ, சீமானுக்கு ஒரு சவால் என்ன விடுறேன் தெரியுமா? வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை வந்து கூப்பிடுறது, ஆ நீ ஆம்பளைன்னா வா, நம்ம நேருக்கு நேர் மோதலாம் அப்படின்னு இதெல்லாம் உனக்கு பண்ண தெரியுது இல்லையா? ஒரே ஒரு வீடியோ, ம் ஒரே ஒரு வீடியோ இல்லை ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, நீ உன் பொண்டாட்டி கயல்விழி மேலேயோ இல்லை உன் புள்ள பிரபாகரன் மேலேயோ சத்தியம் பண்ணி விஜயலட்சுமிக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, நான் போன வருஷம் அவளுக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் கொடுக்கவே இல்லை, இது ஜஸ்ட்டு திமுக என் மேலே போட்டுட்டு இருக்கிற பழின்னு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சீமான், ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் நீ வந்து கொடு தமிழ்நாடு மக்களுக்கு. கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் உன் மேலே நான் வீடியோ போடுறதோ உன்னை விமர்சனம் பண்ணுறதோ நான் நிப்பாட்டி நிப்பாட்டிடுறேன். சரியா? பெங்களூர்ல பேரலிசிஸ் ஆன எங்கள் அக்கா வச்சுன்னு தவிச்சிட்டு கிடக்குறேன்டா, தவிச்சிட்டு கிடக்குறேன். போன வருஷம் நான் என்ன தெரியுமா கேட்டேன் உன்கிட்ட, தமிழ்நாட்டில் என் மக்கள் கூட நீ வாழ விடுறான்னு சொன்னா நீ வாழ விட்டியாடா? இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை நீ என்னன்னு சால்வ் பண்ணியா? ஆ, இதை பண்ணாம பெரிய உத்தம மாதிரி வந்து நாங்கள் தான் பெண்களை காப்பாற்றணும் அப்படின்னு நீ சொன்னா உன்னை காரி துப்புணும்னு தோணாதா? தில் இருந்துச்சுன்னா பண்ணி காட்டு சீமான், தில் இருந்துச்சுன்னா பண்ணி காட்டு, ஒரு ஸ்டேட்மெண்ட் நீ சொல்லி பண்ணி காட்டு, அதுக்கப்புறம் நான் உன்னை விமர்சனம் பண்ற விட்டுறேன். நாம் தமிழர் கட்சிக்கு சொல்றேன், உங்க தலைவருக்கு அது பண்ற யோகிதை இருக்குதான்னு முதல்ல பாருங்க, அதுக்கப்புறம் என்னையும் திமுகவையும் கொச்சப்படுத்தலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணி சீமானை வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்ல வைங்க. சொல்லலைன்னா அவன் என்ன பெரிய கிரிமினல் அப்படின்னு நீங்களே எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. வணக்கம்.